ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்த ஊர் கோட்டூர், அங்கே தான் வந்திருக்கோம். எங்கள் அத்தை ஃபோன் பண்ணாங்க. காலையில் ஃபோன் பண்ணி இன்றைக்கி அறுப்பு அறுக்குறாங்க வந்துருங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. சரி கிளம்பி எல்லோரும் ரெடியாகி வந்தோம். வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே என்னை விட்டுட்டு எல்லோரும் வயலுக்கு போயிட்டாங்க. வயலுக்கு போனோன்னே இங்கே பாருங்கள், எங்கள் குட்டீஸை பார்த்தீங்களா, எல்லோரும் என்னை விட்டுட்டு ஓடியாந்துட்டாங்க. சரி ஒன்று வந்துட்டேன்ட்டு ஒரு வழியாக நானும் ஓடியாந்துட்டேன், பின்னாடியே வந்துட்டேன். பாருங்கள், செம்ம ஜாலியாக எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. காற்று வேற நல்லா அடிச்சிச்சு. வெயிலும் ஒரு பக்கம்னா காற்று அடிக்கிறதுல அந்த வெயில் தெரியல. அறுப்பு அறுத்துட்ருக்காங்க. மிஷினில் போயிட்டுருக்கு. அந்த காலத்துல எல்லாம் கையால் எடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிஷின் வந்துடுச்சு. மிஷினால் தான் எல்லாம் அதாகிட்டுருக்கு. அத்தை வந்து தனியான்னு எங்கள் அத்தை இந்த பாருங்க அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அத்தை மட்டும் தனியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வயல் ஓரமாக வந்து உளுந்து போட்டிருக்காங்க. அந்த பாருங்க, உளுந்து செடி போட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பாப்பா பாருங்க எடுத்து சாப்பிட்டு பார்க்குறா, டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறா. ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு உளுந்து வந்துடும். நாங்கள் கடையிலே வாங்க வேண்டியதில்லை. ஒரு உளுந்து எங்களுக்கு கிடச்சிரும். எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க உளுந்து செடியை எடுத்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறா. டேஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கா. டிராக்டர் வந்து நெல் அறுக்கிறதுக்காக நெல் அந்த பாருங்க நெல் கொட்டுது பாருங்கள். ஒரு நெல் கொட்டிகிட்ருக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு மூட்டையாக அது பண்ணி மில்லில் கொண்டு போட்டுட்டு வர்றட்டு நைட்டு வர்றதுக்கு ஒரு 7 மணி ஆயிடுச்சு. எங்கள் பாப்பாவில் பார்த்தீங்களா, இதெல்லாம் அக்கா பசங்க எல்லோரும் வயலில் நின்றுட்டு ஜாலியாக.